மக்கள் மாணவர்கள் உங்கள் அனைவருக்கும் என் கிறிஸ்துமஸ் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். உன் பிறப்பால் என் பிறப்பு அர்த்தமானது. ஏதோருக்கு பயம் நீர் யூதருக்கு ராஜாவாய் பிறந்ததால். ஏதோருக்கு பயம் நீர் யூதருக்கு ராஜாவாய் பிறந்ததால். எந்த பயமும் எங்களுக்கு இல்லை நீ எந்தன் ராஜாவாக பிறந்ததால். எந்த பயமும் எங்களுக்கு இல்லை நீ எந்தன் ராஜாவாக பிறந்ததால். நட்சத்திரத்தை கண்டு ஞானிகள் உம்மை தெரிந்து கொண்டனர். உலக ஞானிகளை வெட்கப்படுத்தப்பட்டு ஒன்றுமில்லா மேதைகளை தெரிந்து கொண்டீர். நட்சத்திரத்தை கண்டு ஞானிகள் உம்மை தெரிந்து கொண்டனர். ஒன்றுமில்லா மேதைகளை கண் ஒன்றுமில்லா மேதைகள் மேதைகளை தெரிந்து கொண்டீர். ஆடுகளை மேய்க்கும் மேய்ப்பவருக்கு உன் பிறப்பால் சந்தோஷம். ஆடுகளாகிய எங்களுக்கு நீதான் மேய்ப்பவர் என்பதால் எங்களுக்கு சந்தோஷம். ஆடுகளை மேய்க்கும் மேய்ப்பவருக்கு நீதான் மேய்ப்பவர் என்பதால் எங்கள் ஆடுகளை மேய்க்கும் மேய்ப்பவருக்கு உன் பிறப்பால் சந்தோஷம். ஆடுகளாகிய எங்களுக்கு நீதான் மேய்ப்பவர் என்பதால் சந்தோஷம். தூய ஆவியால் கன்னிமிடத்தில் பிறந்த தூய ஆவியால் கற்கம் கசடன் நிறைந்த எம் உள்ளத்தில் பிறந்தீர். எங்களுக்காக முன் குறித்தவரும் நீரே, முன் குறிப்பவரும் நீரே. விண்ணுலகத்தை விட்டு மண்ணுலகம் வந்தீர். விண்ணுலகில் ஆகிய மண்ணுலக கூறிய எங்களை விண்ணுலக கூறியதாக மாற்றினீர். விண்ணுலகத்தை விட்டு மண்ணுலகம் வந்தீர். மண்ணுலக கூறிய எங்களை விண்ணுலக கூறியதாக மாற்றினீர் மாற்றினீர். பிறந்த நாள் வாழ்த்துக்கள் இயேசுவே. நான் பிறந்ததும் நாள்தோறும் உம்மை வாழ்த்தவே கொண்டாடுவோம். இயேசு நமக்குள் பிறந்ததால் பறைசாற்றுவோம். இயேசு நம்ம எல்லோருக்காகவும் பிறந்ததால். நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் தினத்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்கள்.